Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. இது பேர் சொடக்கு கள்ளின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த கள்ளி செடி இந்த பூவை இப்படி பிச்சு மேலே இருக்க அந்த இந்த கிள்ளிட்டு ஊதி நெத்தியில் அடித்தா டபக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குங்க. எப்படி சொல்லணும், டபக்குன்னு பொட்டிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் விளையாடக்கூடிய சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை பள்ளி பருவத்தில் விளையாடக்கூடிய ஒரு செடி தான் இது. ஆக்சுவலி இது ஒரு ரணக்கள்ளி வகையை சேர்ந்தது. அதாவது கள்ளி வகையை கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்ற அந்த வகையை சேர்ந்தது. இந்த பூ பாருங்கள், என்ன ஒரு அழகு. இயற்கை எப்பவுமே ஒரு அழகு தாங்க. வாய வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. ஸோ உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். ஓகேவா? இது அழகாக இருக்குங்க. வீட்டில் அழகு செடியாக இதை வைக்கலாம். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான செடி இது. இப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூ பூக்கும். Have a nice day.